Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் வந்து இயர் எண்ட் கம்ப்ளைன்ஸான MSME சப்ளைக்கு உண்டான பேமெண்ட்டை வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து இயர் எண்ட் கம்ப்ளைன்ஸ் பற்றி இருக்கிறதுனாலையும் இப்போ கரண்ட்டாக வந்து இயர் எண்டில் இருக்கிறதுனாலையும் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்ஸை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டும் இந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த MSME சப்ளை பேமெண்ட்டுங்கிறது வந்து இன்கம் டேக்ஸ் Section 43BH கண்டரில் வருது. இப்போ இந்த வீடியோவில் வந்து இதுக்குண்டான கண்டிஷன்ஸ், டைம் லிமிட், அப்போது இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டி எந்த மாதிரி கால்குலேட் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த செக்ஷன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து 1/4/2023 வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்குது. இது எதுக்காகனா இந்த MSME சப்ளைக்கு உண்டான பேமெண்ட்டை வந்து விரைவாக அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கறதுக்காக வந்து இந்த செக்ஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செக்ஷனை வந்து நம்ம கம்ப்ளை பண்ணலைன்னா என்ன ஆகும்னா அந்த சப்ளைக்கு உண்டான பேமெண்ட் வேல்யூக்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் அமௌண்ட்டை வந்து டிசால்வ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ஒரு சப்ளைக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு நீங்கள் பேமெண்ட் MSMEயில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற சப்ளையருக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் பேமெண்ட் நிறுத்தி வச்சுருக்கீங்கன்னா அந்த 10,000 ரூபாய்க்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் வந்து டிசால்வ் பண்ணிவிட்டு அதுக்குண்டான டேக்ஸ் வந்து 35% ஆர் பார்ட்னர்ஷிப் ஃபர்மாக இருந்தால் ஒரு 35% வந்து நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய மாதிரி இருக்கும். பட் வந்து இது வந்து எப்போ எந்த ஃபினான்சியல் இயரில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த வருஷத்தை வந்து நீங்கள் இந்த எக்ஸ்பென்ஸை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். MSME உதயம் போர்ட்டலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க எல்லா சப்ளையுமே வந்து இந்த கேட்டகரியில் வந்து வருவாங்கன்னா அப்படி கிடையாது. மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க மட்டும்தான் வந்து இந்த 43BH செக்ஷனுக்குள்ளே வருவாங்க. அவங்க யார் யாருன்னா மைக்ரோ என்டர்பிரைஸுங்கிறது வந்து அவங்களோட பிளான்ட் அண்ட் மிஷினரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1 கோடி ரூபாய்க்குள்ள இருக்கணும். ப்ளஸ் வந்து அவங்க டர்ன் ஓவர் வந்து 5 கோடி ரூபாய்க்கு மேலே தாண்டி இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்க வந்து மைக்ரோ என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வருவாங்க. இப்போ ஸ்மால் என்டர்பிரைசஸ்னால் வந்து பிளான்ட் அண்ட் மிஷினரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது வந்து 10 கோடி ரூபாயும் அவங்களோட டர்ன் ஓவர் வந்து இயர்லி டர்ன் ஓவர் 50 கோடி ரூபாய்க்குள்ள இருந்தால் வந்து ஸ்மால் என்டர்பிரைஸ் கீழே வருவாங்க. ப்ளஸ் வந்து இந்த MSMEல இந்த ரெண்டு கேட்டகரி தவிர வந்து மீடியம் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. அந்த மீடியம் கேட்டகரி வந்து இந்த செக்ஷனுக்குள்ள வந்து கவர் ஆக மாட்டாங்க. அதாவது இந்த இயர் எண்ட் கம்ப்ளைன்ஸில் வந்து பேமெண்ட் பண்ணணுங்கிற கேட்டகரியில் வந்து கவர் ஆக மாட்டாங்க. இப்போ இந்த செக்ஷனுக்குள்ள வந்து டீட்டெயிலாக வந்து யார் யார் கவர் ஆவாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ் வந்து கவர் ஆவாங்க, மீடியம் என்டர்பிரைசஸ் வந்து கவர் ஆக மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்க உதயம் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து இயர் ஆன் இயர் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ரினியூல் பண்ணி வச்சிருக்கணும். அடுத்த கண்டிஷன் வந்து ட்ரேடர்னு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கவங்க வந்து இந்த செக்ஷனுக்குள்ள கவர் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து மேனுஃபேக்சரிங்காக இருக்கணும் அல்லது வந்து சர்வீஸ் ப்ரொவைடராக இருந்தால் தான் வந்து இந்த செக்ஷனுக்குள்ள கவர் ஆவாங்க.
தென் வந்து கடைசியாக வந்து அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற வந்து 44 ADO அல்லது 44 ADA செக்ஷனுக்குள்ளேயே வந்து அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து ஃபைல் பண்ணாங்கன்னா இந்த கேட்டகரியில் வந்து மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் இந்த செக்ஷனுக்குள்ள வந்து கவர் ஆக மாட்டாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து உங்கள் புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் யார் யார் எல்லாமே வந்து அவுட்ஸ்டாண்டிங் இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு அவங்க வந்து உதயம் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபில்டர் பண்ணுங்க. தென் வந்து இந்த கண்டிஷன் எல்லாமே வந்து கவர் ஆவாங்கன்னு ஃபில்டர் பண்ணிட்டு அந்த லிஸ்ட்டில் வர சப்ளையருக்கு வந்து பேமெண்ட் வந்து வர 31/3/2025க்குள்ள வந்து கொடுக்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா இந்த செக்ஷனை வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இந்த செக்ஷனை வந்து கவர் பண்ணுறதுக்குண்டான ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இயர் ரெண்டு பக்கத்தில் வந்ததுனால. பட் வந்து 1/4/2024லேருந்தே வந்து இந்த MSME பேமெண்ட்டுங்கிற ப்ராக்டிஸை வந்து நீங்கள் கவர் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நீ உங்கள் பிஸ்னஸ்க்கும் ப்ளஸ் வந்து MSME சப்ளையருக்கும் வந்து ஒரு ரிட்டர்ன் அக்ரிமெண்ட்டில் வந்து பேமெண்ட் வந்து 45 டேஸோ இல்லை அதுக்கு அதிகமாகவோ வந்து தான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் வந்து கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா பேமெண்ட் வந்து 45 டேஸ்க்குள்ள கொடுத்தாகணும். அதாவது எத்தனை நீங்கள் 100 டேஸ்ன்னு போட்டு அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தாலும் வந்து 45 டேஸ்க்குள்ள தான் பேமெண்ட் கொடுத்தாகணும். இந்த மாதிரி அக்ரிமெண்ட் எதுவும் கிடையாதுன்னா 15 டேஸ்க்குள்ள வந்து பேமெண்ட் கொடுத்தாகணும். இதை வந்து ஷார்ட்டாக நம்மளுக்கு இப்போ இயர் கம்ப்ளைன்ஸாக பார்க்கும்போது வந்து ஒரு இன்வாய்ஸ் வந்து MSME சப்ளையர்ட்டு வந்து 1/4/2024லேருந்து 15/2/2025க்குள்ள வந்துருதுன்னா 31/3/2025க்குள்ள வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். அப்படி பேமெண்ட் பண்ணீங்கன்னா கரண்ட் ஃபினான்சியல் இயர் 2024-25 அந்த எக்ஸ்பென்ஸை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுவே வந்து 16/2/2025லேருந்து 31/3/2025க்குள்ள இந்த MSME சப்ளையருக்குண்டான இன்வாய்ஸ் வந்து ரிசீவ் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளஸ் வந்து அந்த சப்ளையர் கிட்ட நீங்கள் அக்ரிமெண்ட் 45 டேஸ்க்குள்ள பேமெண்ட் பண்ணுற அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ஃபினான்சியல் 45 டேஸ்க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது வந்து இந்த சப்ளையருக்குண்டான எக்ஸ்பென்ஸை வந்து ஃபினான்சியல் இயர் 2024-25 வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க, 45 டேஸ்க்கு மேலேயும் போயிடுச்சு ஆர் 15 டேஸ்க்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது வந்து அந்த சப்ளையருக்கு உண்டான பேமெண்ட் வேல்யூக்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் வேல்யூ வந்து டிசோல்வ் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு டேக்ஸ் பர்டனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ப்ளஸ் வந்து micro and small enterprise supplier வந்து நீங்கள் லேட்டாக பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த பேமெண்ட்டுக்கு உண்டான டிலே டேட்டுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க கிளைம் பண்ணாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அந்த கிளைம் பண்ணுறதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்து தான் ஆகணும். அதுக்குண்டான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்க பார்க்கும்போது வந்து இப்போ ஆர்பிஐயில் வந்து நோட்டிஃபை பண்ணிக்கிற பேங்க் ரேட்லேருந்து 3 மடங்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த டிலே பண்ண பீரியடுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த ப்ராக்டிஸ் வந்து உங்களோட பிஸ்னஸில் மேலே என்ன வந்து பர்டன் கொடுக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ நீங்கள் இப்போ மெயின்டைன் பண்ணியிருக்க சப்ளையர் மாஸ்டரில் வந்து இந்த உதயம் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒவ்வொரு சப்ளையர்ட்டையும் கேட்டு நீங்கள் வந்து சப்ளையர் மாஸ்டர் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பர்டிகுலராக MSME சப்ளையருக்கு உண்டான பேமெண்ட்டை வந்து நீங்கள் டைம்லி என்ஷூர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது இந்த MSME டைம்க்குள்ள பேமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த சப்ளையருக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கம்யூனிகேஷன் பண்ணுறது, ப்ளஸ் வந்து இந்த 45 டேஸ்க்கு வந்து பேமெண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த செக்ஷனை வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா எக்ஸ்பென்ஸை வந்து டிசலோ பண்ணிவிட்டு இன்கம் டேக்ஸ் வந்து அதிகமாக கட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த செக்ஷனால் உங்கள் பிஸ்னஸில் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதுபடி பார்க்கும்போது வந்து MSME சப்ளையர் வந்து ஒரு பில் வந்து 1/4/2024 வந்து கிடைக்குது. அதுக்கான கிரெடிட் பீரியட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறது வந்து 45 டேஸ்ன்னு போட்டிருக்கீங்க. அதைப்படி பார்க்கும்போது வந்து 16/5/2024க்குள்ள வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். பட்ல வந்து லேட்டாக தான் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க 21/5/2024க்குள்ள. பட் இந்த கரண்ட் ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டதுனால இந்த எக்ஸ்பென்ஸ் வந்து இந்த கரண்ட் இயர்லேயே நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஒரு சப்ளையரோட இன்வாய்ஸ் வந்து 29/3/2024 வந்து வந்திருக்குது. பட் கிரெடிட் லிமிட் பீரியட் வந்து 60 நாள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க. But as per due date வந்து MSME act படி வந்து டியூ டேட் வந்து 13/5/2024 இருக்குது. நீங்கள் ஆக்சுவலாக பேமெண்ட் பண்ண வேண்டியது வந்து அதையும் தாண்டி 25/5/2024 தான் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து 2023-24 வந்து இந்த எக்ஸ்பென்ஸை வந்து கிளைம் பண்ண முடியாது. இப்போ கரண்ட் இயரில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுனால ஃபினான்ஷியல் இயர் 2024-25 வந்து இந்த எக்ஸ்பென்ஸை வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு 5 எக்ஸசைஸ், இப்போ 8 எக்ஸசைஸ் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸை வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ ஒரு MSME சப்ளையர் வந்து பில் ரிசீவ் பண்ணுறீங்க. அந்த பில்லில் வந்து அந்த MSMEல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு சொல்லி உதயம் போர்ட்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த உதயம் போர்ட்டலில் வந்து இப்போ அந்த சப்ளையர் வந்து ட்ரேடரா or micro medium or small என்டர்பிரைசஸா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு வந்து கூகுளில் போய் உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் வெரிஃபிகேஷன் போட்டினாவே வந்து இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க URL வந்து வரும். அதை கிளிக் பண்ணி போய் நீங்கள் அந்த பர்டிகுலர் MSME supplier வந்து எந்த கேட்டகரியில் இருக்காங்கிறத வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த MSME supplier payment பண்ணுறதை பற்றி இந்த வீடியோ வந்து தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் வந்து Taxes in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.